விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் இன்றைக்கி விற்பனை வந்துருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா EMR tractor tipper ஒன்று சேல்ஸுக்கு வந்துருக்குங்க. அதை பற்றி தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த டிப்பரோட சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 4 சைஸுங்க. லாரி சேஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஹெவி பிளாட்ஃபாரம் போட்டிருக்காங்க. சைட் சீட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹெவியாக போட்டிருக்காங்க. எல்லாம் புதுசு போட்டிருக்காங்க. பிளாட்ஃபாரம் சைடு சீட்டு எல்லாமே புது பிளாட்ஃபாரம் தான் போட்டிருக்காங்க. குட் கண்டிஷனில் இருக்குங்க. 5 டன் கெப்பாசிட்டி கொண்ட ஹைட்ராலிக் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஹைட்ராலிக் எல்லாமே நல்லா பக்காவாக வேலை செய்யுதுங்க. பிளாட்ஃபாரம் எல்லாமே புதுசு தாங்க போட்டிருக்காங்க. பிளாட்ஃபாரம் சைடு சீட்டு எல்லாமே புதுசு போட்டிருக்காங்க. டயர் கண்டிஷனெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆவரேஜ் கண்டிஷனில் தாங்க இருக்குது. ஒரு 30 பைசா கண்டிஷனில் இருக்குது. மற்றபடி எல்லாம் சேஸ் எல்லாம் புது சேஸ் போட்டிருக்காங்க. நல்லா ஹெவியாகவே இருக்குது. நல்லா குட் கண்டிஷனில் வச்சுருக்காங்க. நம்ம சேனலில் உங்களோட விவசாய கருவிகளை விற்பனை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோட போர்ட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை விற்பனை பண்ணிக்கலாம். இந்த tipper எங்கே விற்பனை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரி கரிகலா பக்கத்தில் தாங்க இந்த tipper விற்பனைக்கு இருக்குது. இந்த டிப்பருக்கு கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா ஓனர் தரப்புலேருந்து 1,40,000 ரூபா கேட்டிருக்கு அப்படிங்க. நேரில் போனீங்கன்னா கொஞ்சம் அனுசரித்து வாங்கிக்கலாங்க. trailer தேவைப்படும் விவசாய நண்பர்கள் டிஸ்கிரிப்ஷனில் trailer உரிமையாளரோட கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அவர் கால் பண்ணிவிட்டு நேரில் போய் ஃபுல்லாக செக் பண்ணி பார்த்து மேற்படி விலையை பேசி வாங்கிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.